ஆகா ஆகா சூப்பரியா.
சூப்பர் சூப்பர்ப்பா.
ஆகா ஆரம்பமே கலக்கலப்பா.
மாடு அருமையா நிக்குது. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அழகான மாடியா.
பிடி பிடி அப்பா, பிடி, அடக்கு அடக்கு, எல்லை கோட்டு கூட பிடி பாப்பா, பிடி பிடி பிடி.
ஆகா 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 சூப்பர். பிடியா பிடியா தொட்டு பாரு பாப்பா. ஆரம்பமே சூப்பர். அழகா இருக்கு. அழகா அழகா சூப்பரா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. வீர விளையா விளையாட்டின் முதல் பரிசு இளைஞருக்கு இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு காரும் பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகா ஆகா அழகு அழகியா மாட பிடியா தொட்டு பாரு பாப்பா.
இரண்டாவது பரிசாக மாடு சூப்பர் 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 நல்ல மாடு நல்ல மாடு.
சூப்பரியா சூப்பரியா அழகா விளையாடுயா. புடுறா புடுறா புடி பாப்பா. புடி பாப்பா தொட்டு பாரு.
பிடி பிடி பாப்பா, பிடி பிடி பாரு, பிடி பாரு.
ஆகா ஆகா சூப்பரியா அழகா.
ஏய் ஏய்
புடியா. ஏய் ரெண்டே பிடிக்க கூடாது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
ரெண்டே பிடிக்க கூடாது. ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் புடி பாப்பா. ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள்
ரெண்டே பிடிக்க கூடாது. அழகுடா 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 அழகுடா.
பிடி பிடி. அழகு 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 அழகு.
வீரர் சூப்பர்.
மாடு பிடி விட்டது.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடி. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாடுபிடி வீரருக்கு தங்க காசு வழங்கினார்கள்.
ஆகா ஆகா யாரும் பிடிக்கலப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ஒரு ஆள் நின்று பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆகா ஆகா அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர்யா.
அருமையான மாடு, அருமையான மாடு.
அழகா எல்லாத்தையும் விளக்கிட்டு போதுப்பா. எங்க பிடி பாப்பா?
மாடு சூப்பர் சூப்பர்.
அது திரும்புது. திரு யாரா பிடின்னு தொடர்ந்தது. தொட்டு பாரு பாப்பா. அழகு அழகுடா. எங்க தொடு பாப்பா. ஏய் பிடி பாப்பா.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா.
பிடி பிடி. பக்கத்துல போ பக்கத்துல போ. பிடி. யாரா ஒரு ஆள் பிடி பாப்பா.
அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா.
உழு பாப்பா. ஒரு ஆள் அழகா அடிக்குதுப்பா.
புடி
அழகு அழகு.
சத்தம் பிடிச்சு பாரு.
குத்தி
ஒரு
புடி, காளைய
தூக்குது
ஆள் பிடி,
புடி
குத்தி தூக்குது தூக்குது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகா அழகுடா. தூக்குடா தூக்கு தூக்கு.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டு தங்க காசு மாண்புமிகு இளைஞர்
கமிட்டி.
புடி.
சூப்பர் புடியா.
மாடு பிடி வரலப்பா, மாடு பிடி வரல.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு வீரர் வந்து தங்க காசை வாங்கிக்கோங்க. விளையாட்டுத்துறை அமைச்சரும்
ஏ தம்பியலா, ஏய்
சூப்பரியா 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 புடியா.
இளைஞர் அருமை
புடியா புடியா.
அழகுடா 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 அழகா.
அருமை அருமை
வீரன் சூப்பர்.
ஏய்
வீரன் சூப்பரியா.
அருமை.
ஏய் ஏய் நீ பிடிக்கல பிடிக்கல.
ஏய் ஏய்,
ஐயா மாடு வெற்றி பெற்றது. விட்டுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அழகா அழகா சூப்பரியா. வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு மாடு பிடி விட்டது, மாடு பிடி விட்டது.
மாட்டை வெளியே போ, வெளியே போ.
மாட்டு சூப்பர் மாடுப்பா, மாடு சூப்பர்.
ஆகா ஆகா சூப்பர். காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையில மாடு தங்க காசு வாங்கிக்க, அமைச்சர் தங்க காசு வாங்கிக்கப்பா.
அடுத்தது சூப்பர் தம்பி சூப்பர்.
வழங்கும் தங்க காசு.
விட்டுறா விட்டுறா. அழகுடா அழகுடா அழகுடா.
மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார்.
நம்பர் முப்பது. சூப்பர் சூப்பர்.
இப்படி சூப்பர் சூப்பரியா சூப்பரியா.
மாடு சூப்பர். வாப்பா, மாடு வீரருக்கு ஒரு தங்க காசு.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
மாட்டை
ஆ
மாடை பிடிக்கலாம், பேச்ச
பிடிச்சு பாரு,
ஆ அழகு
மாத்திருவான்.
மாட்டை பிடி பிடி.
அழகு சூப்பரியா.
மாடு பாரு, மாடு பாரு, சூப்பர்.
அழகா சுத்துதியா. அழகா சுத்துதியா. அழகா சூப்பரியா.
மாட்டை பிடிச்சு பாரு.
அழகா அழகா அழகுயா சூப்பர்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அங்க குத்துது. எங்க பக்கத்துல போ பாப்பா. பக்கத்துல போ. பக்கத்துல நெருங்கு. பக்கத்துல நெருங்க பாப்பா.
ஏ மாடை
வா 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 வா.
எங்க தோடு தொட்டு பாரு பாப்பா.
ஏய் தொட்டு, ஏய் வா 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 வா.
அழகா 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 வேற சூப்பரா. எங்க பக்கத்துல போ பாப்பா. அழகான மாடியா.
சூப்பர் சூப்பர்.
சூப்பரான மாடியா.
மோதிரம்பா.
நிறைய மாடு இருக்கு. சூப்பரியா.
Super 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 super.
அழகு. அங்கிட்டு அங்கிட்டு பாரு. இங்கிட்டு அங்கிட்டு தூவுது பாரு.
மாடு மாடு சூப்பர்.
சுற்று நிறைவடைவதால் அடுத்த சுற்று வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கமிட்டியான்
எங்க புடி பாப்போம். ஆ எப்பா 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 மாட்டுக்காரங்க கொஞ்சம் விலகி நின்னுக்குங்க.
புடிச்சுப்பார்,
சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க விளையாடட்டும் விளையாடட்டும் விட்டுரு.
புடிச்சுப்பார், புடிச்சுப்பார்.
புடி பாப்போம். ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு பாப்போம்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி,
அழகா நிக்குது பாரு. எங்க பக்கத்துல பாப்போம். எங்க பக்கத்துல போய் ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஒரு ஆள் பிடி.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள்.
தம்பி தம்பி பிடிங்க.
இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு மோதிரம்.
ஏய் நிக்குது பக்கத்துல, ஒரு ஆள் போய் கொடு.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
ஒரு ஆள் தொடுங்கப்பா. என்னப்பா பிடிக்கலையா? சூப்பர்.
தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க மோதிரம் ஒண்ணு.
அழகா நானும் போதுப்பா. அழகா விரட்டுப்பா. சூப்பரியா, அழகான மாடியா, அழகு அழகா அழகா சூப்பரியா.
தங்க மோதிரம் ஒண்ணுப்பா.
பிடி பாப்பா. எங்க ஒரு ஆள் போய் சொல்ற பக்கத்துல வா பாப்பா.
பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. மாடு சூப்பரா நிக்குதுப்பா. மாடை பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி,
அழகா விளையாடுற மாடுப்பா. யாரா பிடிச்சீங்கன்னா இன்னும் நல்லா ஒரு சுத்து சுத்தும்ல.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
அழகு அழகியா சூப்பரியா. அவர் மாட்டுக்காரைய விரட்டுதியா.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
சூப்பரியா, அழகியா, அழகா சுத்துது. அப்பா மாட்டுக்காரைய அப்படியே கூட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
பாப்பா மாடு ஒண்ணு போயிடாதுப்பா. மாடு மாடு வெற்றி பெற்ற மாடு மாட்டை பிடிச்சிட்டு போங்க. ஜிபி ராஜா வழங்கக்கூடிய ஒரு பைக் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது பரிசுக்கு. மூன்றாவது பரிசுக்கு மதுரை மேற்கு ஒன்றிய
அழகியா. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி நின்னுக்க. எங்க பிடிங்க பாப்பா. அழகுடா, அழகா சூப்பரியா சூப்பரியா. எங்க ஒரு ஆள் தொடு.
சூப்பர்ப்பா, super super super
அழகு அழகு நின்று விளையாடுங்க.
எப்பா அந்த
எங்க போய் பக்கத்துல வா பாப்போம்.
super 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 super.
எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போ. ஏய் வீரர்கள் பக்கத்துல போய் பிடி பாப்போம்.
மாடு சூப்பர்ப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அந்த மாடு ஏய்
சூப்பர்
ஒரு ஆள்
அங்க வந்து யார் நிக்க வராதீங்கப்பா திருப்பி.
சூப்பரியா, அழகா ஒரு ஆள் பிடி.
இளைஞர்கள் மாட்டை பிடிங்கப்பா. பிடிக்க மாட்டேன். ஒரு ஆள் பிடிப்பார்.
ஆகா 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 சூப்பரியா, சூப்பர் மாடியா.
மாடு பிடிபடவில்லை.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க மோதிரத்தை வழங்குகிறார்கள். மாட்டுக்கு ஒரு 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 தங்க நாணயம்
தொடியா எல்லாம் ஓடுறீங்க, பிடிங்க பாப்பா. சூப்பர் மாடி அப்படியா? ஒரு ஆள் பிடி. ஐயா மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க.
பிடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடிப்பாரு. வாங்க.
மாடு நல்ல மாடு, நின்று பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடை பிடிச்சீங்கன்னா அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ஆகா ஆகா சூப்பர் காளையா, அழகான காளையா, அழகு.
அப்ப மாடு பிடிபடவில்லை. மாட்டு உரிமையாளர் அவர்களுக்கு தங்க
மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா எங்க பிடிங்க பாப்போம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடியா, தொட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஆள் சூப்பரா.
மாடு
கடைசி மாடு
எங்க ஒரு ஆள் பிடி. ஓ பிடி.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
ஆகா அழகியா அழகியா சூப்பர். ஏய் வாழை பிடிங்க.
கமிட்டி நிப்பாட்டிக்கோங்க. மாடா உட்காதீங்க, மாடா உட்காதீங்க.
காளை வெற்றி பெற்றது.
பிடி விடல இந்த மாட்டுக்கு.